வாழ்க வையகம், வாழ்க வையகம், vazgha valamudan. குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கமும் vazgha valamudan என்ற வாழ்த்துகளும். மாதங்களில் நான் மார்கழி என்று இறைவனுக்கு பிடித்தமான மீண்டும் ஒரு மார்கழி மாதத்தில் அன்பர்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எழுதிய மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து என்ற நூலின் கவிதைகளையும் சான்றோர் பெருமக்களின் கவிதைகளையும் உப்பு நோக்கி சிந்திப்பது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் அருளன்னை லோகாம்பாள் அவர்கள் வாசலில் கோலமிட அதில் எழுதுவதற்கு வாசகங்களை அருட்தந்தையிடம் கேட்க அவர் எழுதிய வாசகங்கள்தான் கவிதைகளாக தொகுக்கப்பட்டு மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து நூலில் வழங்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் அருட்தந்தை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்கழி மாதம் எழுதிய கவிதைகளை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிறோம். அந்த கவிதைகளில் கூறப்பட்ட கருத்துக்களை தங்களுடைய வாழ்நாளில் இறைவனை உணர்வதற்கும் இறைவனை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கை செயல்பாடுகளில் பக்தியை வளர்த்தெடுத்ததற்கும் மக்களுக்கும் அடியார்களுக்கும் சமுதாயத்திற்கும் பெருந்தொண்டாற்றிய நாயன்மார்கள் குறித்தும் ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திப்போம். அவ்வகையில் இன்று மார்கழி மாதம் முதல் நாள் தெய்வ நிலை என்ற தலைப்பில் அருட்தந்தை அவர்கள் கவியை எழுதியிருக்கிறார்கள். பதினாறு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இக்கவியை எழுதியிருக்கிறார்கள். தெய்வ நிலை. பொருள் என்றால் தெய்வ நிலை ஒன்றே. பொருள் என்றால் தெய்வ நிலை ஒன்றே. அது பூரித்த நிகழ்ச்சிகளே பிரபஞ்சம் ஆம். அது பூரித்த நிகழ்ச்சிகளே பிரபஞ்சமாம். அருளான மெய்ப்பொருளின் நிலையுணர்ந்தால், அருளான மெய்ப்பொருளின் நிலையுணர்ந்தால் அவன் அதுவாய் எல்லாமாய் அறிவிற்கெட்டும். அவன் அதுவாய் எல்லாமாய் அறிவிற்கெட்டும் என்று இக்கவிதையை எழுதியுள்ளார்கள். பொருள் என்றால் தெய்வ நிலை என்று கூறுகிறார்கள். மெய்ப்பொருள் என்பதன் சுருக்கமாகவே அவர்கள் பொருள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாம் பொருள் என்று எதை கூறினாலும் அதனுடைய அடிப்படை பொருள் மெய்ப்பொருள் என்பதாகும்.
இந்த மெய்ப்பொருள் என்பது தெய்வத்தின் நிலைதான். அது அந்த தெய்வ நிலை, இறை நிலை எழுச்சி பெற்று பூரிச்ச நிகழ்ச்சிகளே பிரபஞ்சம் என்பதற்கு அந்த இறைநிலை இயற்கையின் மூலமாக உள்ள வெளி என்கிற இந்த இறைநிலை எழுச்சி பெற்று இயங்கத் தொடங்குகின்ற இயங்குகின்ற நிகழ்ச்சிகள்தான் பிரபஞ்சமாகியது என்கிறார். ஒரு பிரபஞ்சமாக பரிணாமம் பெறுகிறது என்கிறார். அந்த இறைநிலை மெய்ப்பொருள் தன்மை என்னவாக இருக்கின்றது என்றால், அருளான மெய்ப்பொருளின் அந்த மெய்ப்பொருள் இறைவனின் தன்மை என்னவென்று யோசித்தால், அருள், அருள் என்றால் அன்பும் கருணையும் நிறைந்தது. இந்த தன்மையை நாம் உணர்ந்து கொண்டால், இறைவனின் அன்பும் கருணையும் என்ற அருளை நாம் உணர்ந்து கொண்டால், அவன் இறைவனே, அவன் அதுவாய் உயிரினங்களாய் தோற்றப் பொருட்களாய் எல்லாமாய் காட்சிப் பொருட்களாய் தோன்றியிருக்கின்றான் என்பது நம்முடைய அறிவிற்கு விளங்கிவிடும் என்று கூறுகிறார். அதாவது அன்பும் கருணையும் மிக்க அருளை வழங்கும் இறைநிலையின் நிலையை நாம் உணர்ந்து கொண்டால் பல்வேறு உயிரினங்களாகவும் தோற்றப் பொருட்களாகவும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருப்பது இறைநிலையே என்ற உண்மை நமக்கு அறிவிற்கு எட்டிவிடும் என்றும், நாம் இறைவன் என்பது மெய்ப்பொருள் என்பதே தெய்வத்தின் நிலை என்றும், அந்த தெய்வத்தின் நிலை எழுச்சி பெற்று இயங்கும் பொழுது அது முழுவதுமாக பிரபஞ்சமாக பரிணமித்தது என்ற கருத்தை அருட்தந்தை அவர்கள் கூறியிருக்கின்றார். எனில் நாம் தோற்றப் பொருட்கள் பல்வேறு உயிரினங்கள் என்பதில் நாம் வேறுபாடு காட்டாது, வேற்றுமை உயர்வு தாழ்வு பாராட்டாமல் அனைத்து உயிரிலும் இறைவன் இருக்கின்றான் என்பதையே நாம் உணர வேண்டும் என்பதையும் நாம் கொள்ள வேண்டும். அவ்வகையில் பெருமானுடைய அனைத்து பொருட்களிலும் அனைத்து குறியீடுகளிலும் இறைவனை இருப்பதாக உணர்ந்தவர் மெய்ப்பொருள் நாயனார். மெய் அவரை மெய்ப்பொருள் நாயனார் திருக்கோயிலூர் ஊரின் மன்னராக இருந்தவர். சிவ சின்னங்கள், குறியீடுகள், நீங்கள் ஜடாமுடியாகட்டும், இல்லை திருநீறு அணிந்து கொள்வதாகட்டும், அல்லது உருத்திராட்சம் அடைந்து கொண்டதாகட்டும், இல்லை உடையாகட்டும், இவற்றை எல்லாம் கண்டாலே அவற்றை அனைத்திலேயும் அவர் சிவபெருமானை மெய்ப்பொருளாக உணர்ந்தவர்.
அதையே அவர் சிவனாக நினைத்து வழிபடக்கூடியவர். ஆக அவர் மெய்ப்பொருள் நாயனார் தான் காணுகின்ற அத்துணை பொருட்களையும், சிவனை குறிக்கின்ற அத்துணை பொருட்களையும் அவர் சிவனின் வடிவமாகவே அவர் காணும் பழக்கத்தை கொண்டிருந்தார். அதேபோல் இவ்வளவு இறை பக்தியுடைய அவர் வீரமும் நிறைந்தவர். தன்னை சுற்றி பகை கொண்டுள்ள அத்துணை நாடுகளையும் வென்றவர். வென்று பொருளீட்டி சமுதாய மக்கள், நாட்டின் மக்கள் அனைவரும் முன்னேறுவதற்கும் இறை தொண்டுக்கும் பெரும் பொருளை தானமாக வழங்கி தொண்டாற்றி வந்தார். மேலும் சிவனடியார் என்று யார் வந்தாலும் அவரின் மூலம் சிவனையே கண்டு அவர்களுக்கு வேண்டியன கொடுத்து தொண்டாற்றி வந்தார். அவ்வகையில் மெய்ப்பொருள் நாயனாரிடம் தோற்ற பகைவர்களுள் முக்கியமானவன் முத்தநாதன் என்ற ஒரு பகை மன்னன். அவன் பல முறை மெய்ப்பொருள் நாயனாரை எதிர்த்து படையெடுத்து வந்தும் தோல்வியே கண்டு ஓடினான். இந்த தோல்வியில் அவன் உணர்ந்து கொண்டது, மெய்ப்பொருள் நாயனார் நேர்மையாக போரிட்டு வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு அவரை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் சூழ்ச்சி செய்து என்று முடிவு செய்தான். அந்நிலையில் முத்தநாதன் மெய்ப்பொருள் நாயனாரின் இப்பழக்கத்தை தெரிந்து கொண்டான். அதாவது மெய்ப்பொருள் நாயனார் சிவனடியார், யார் வரினும் அவரை வரவேற்று அவர் வேண்டும் பொருட்களை எல்லாம் வழங்கும் பழக்கத்தை உடையவர் என்பதையும், சிவனடியாரை சிவனாகவே கண்டு வணங்கக்கூடியவர் என்ற அந்த பழக்கத்தையும் அறிந்து கொண்டு ஒரு முறை முத்தநாதன் சிவனடியார் போல வேடமிட்டு ஒரு பழைய நூலுக்குள் கொத்துவாலை மறைத்து வைத்து எடுத்துக்கொண்டு அரண்மனைக்குள் செல்கின்றான். மெய்ப்பொருள் நாயனாரின் மெய்க்காப்பாளன் தத்தன் சிவனடியாரை காத்திருக்கச் சொன்னான். ஆனால் மெய்ப்பொருள் நாயனாரை கொன்றுவிடும் நோக்கத்தோடு வந்த முத்தநாதன் தத்தனை ஏசிவிட்டு, நான் ஒரு சிவனடியார், மெய்ப்பொருள் நாயனாரை தற்போதே காண வேண்டும் என்று வேகமாக உள்ளே சென்று விடுகிறான். அங்கு அரசியுடன் இருந்த மெய்ப்பொருள் நாயனாரை கண்டு தான் சிவனின் மிக பழமையான பெருமை பேசக்கூடிய ஒரு நூலை வைத்திருப்பதாகவும் அதை மெய்ப்பொருள் நாயனாரிடம் மட்டும் தனிமையில் கூற வேண்டும் என்றும் கூற, மெய்ப்பொருள் நாயனார் அரசியை அந்தப்புரத்திற்கு அனுப்பிவிடுகிறார். தனிமையில் மெய்ப்பொருள் நாயனார் சிவனடியார் வேடத்தில் இருந்த முத்தநாதனை ஆசனத்தில் அமர வைத்து பணிவிடைகள் செய்து வணங்கி நின்றான். அந்த நூலிலுள்ள சிவபெருமானின் பெருமைகளை கூறுமாறு பணிவாக குனிந்து வணங்கும் பொழுது மெய்ப்பொருள் நாயனாருக்கு தெரியாமல் முத்தநாதன் நூலிலிருந்து குருவாலை எடுத்து மெய்ப்பொருள் நாயனாரை குத்தி விடுகிறான். சத்தம் கேட்ட தத்தநாதன் வந்து சிவவேடத்தில் இருந்த முத்தநாதனை கொல்ல முயற்சிக்கிறான். ஆனால் மெய்ப்பொருள் நாயனார் தத்தனை தடுத்து, அவன் சிவனுருவில் இருப்பதால் அவன் சிவபெருமான் தான், அவன் வேண்டியது என் உயிர், நான் அதை அவனுக்கு கொடுத்து விட்டேன் என்று அந்நிலையிலும் முத்தநாதனை சிவன் அடியார் வடிவில் இருப்பதால் சிவன் பெருமானாகவே நினைத்து வணங்கி தத்தநாதனை மக்கள் யாரும் எந்த தீங்கும் செய்யாத அளவிற்கு பாதுகாப்பாக நாட்டிற்கு வெளியே கொண்டு விட்டு வருமாறு கூறுகிறான். மனம் வருந்தி அரச கட்டளையாக ஏற்ற தத்தநாதன் முத் முத்தநாதனை அழைத்து கொண்டு நாட்டின் புறத்தை சென்று பாதுகாப்பாக அவனை விட்டுவிட்டு வந்து தத்தன் மெய்ப்பொருள் நாயனாரிடம் கூறுகிறான் முத்தநாதனை காப்பாற்றி அனுப்பிவிட்டதாக. பின்பு அதில் மகிழ்ந்து தன்னுடைய அமைச்சர்கள், அரசி, இளவரசர் அனைவரையும் அழைத்து தனக்கு முக்தி கிடைத்து விட்டதாகவும் தனக்கு பிறகு ஆட்சியை மிக செவ்வனே நீதி நெறியுடன் செய்ய வேண்டும் என்றும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றும் கூறி முக்தி அடைந்தார். சிவபெருமான் சிவனடியார் வடிவத்தில் இருந்த ஒரு பகைவனை கூட மன்னித்து பகைவனின் உருவில் கூட சிவபெருமானை கண்ட மெய்ப்பொருள் நாயனாரின் பக்திக்கு மெச்சி அவரை முக்தியடையச் செய்தார். எனில் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் கூறுவது அதனையே தான். நாம் காணுகின்ற பொருட்களிலும் உயிரினங்களிலும் இறைத்தன்மையே இருக்கிறது என்பதை உணர்ந்து அருளான மெய்ப்பொருளின் நிலையுணர்ந்தால் அவன் அதுவாய் எல்லாமாய் அறிவிற்கெட்டும் என்று கூறுவதிலிருந்து நாம் காணுகின்ற பொருட்களிலும் உயிர்களிலும் அன்பும் கருணையுமாய் நாம் அருளோடு நடந்து கொண்டால் அந்த இறையை நம்மால் உணர முடியும். அதைத்தான் மெய்ப்பொருள் நாயனாரும் உணர்ந்து முக்தியடைந்தார் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.